வணக்கம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் திரு ஜவாஹிருல்லா வந்து பாலஸ்தீனில் நடக்கிற கொடுமைக்கு எதிராக ஒரு கூட்டம் ஒன்று போட்டார். இப்போ கண்டன கூட்டங்கிறத விட வந்து பிஜேபி திட்டுற கூட்டமாக தான் இருந்துச்சு. சரிங்களா? பாலஸ்தீனில் நடக்கிற, அதாவது காசா ஸ்ட்ரிப்பில் நடந்த வந்து தாக்குதல், இஸ்ரேலிய தாக்குதலுங்கிறது மனிதநேயம் இருக்கிற எவனாலையும் ஏற்றுக்க முடியாது. சரிங்களா? அதில் ஒரு காரணத்தை அவங்க கற்பிக்கிறாங்க. எங்ககிட்டேருந்து கடத்திட்டு போன மக்களை கொடுங்க, நான் நிறுத்துறேன்னு. ஆனால் ஹமாஸ் நிறுத்தலை. ஹமாஸ் ஒரு தீவிரவாத இயக்கம். ஏன்னா அவங்க இந்த அமைதி ஒப்பந்தத்துக்கு அன்று மறுநாளே வந்து இருபத்தி ஏழு பேரை வந்து அதே காசாவை சேர்ந்த இஸ்லாமியர்களை சுட்டு கொன்னாங்க. சரிங்களா? இப்போ திரு ஜவாஹிருல்லாவுக்கு மனிதநேயம்னா என்னங்கிறத நம்ம ஒரு கேள்வி கேட்க வேண்டியிருக்கு. இந்தியாவோட ஃபாரின் பாலிசியும் குறை சொல்லியிருக்காங்க, பேசுவோம். மனிதநேயங்கிறது என்னன்னா சக மனிதனுக்கு வந்து உதவி பண்ணுறது, சக மனிதனோட வந்து அடிப்படை உரிமைகளை உறுதிப்படுத்துறது, அவ்வளோதான். சரிங்களா? திரு ஜவாஹிருல்லா வந்து பாலஸ்தீன் பிரச்சனை மட்டும் பார்க்குறாரு. சரிங்களா? பாலஸ்தீனில் ஒரு எண்பதாயிரம் பேர் செத்துருக்காங்க. அதில் குழந்தைகள், பெண்கள் இருக்காங்க, தீவிரவாதிகளும் கொல்லப்பட்டிருக்கார்கள். ஹமாஸோட மூணு தலை மூணு தலைவர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. இதெல்லாம் நடந்திருக்கு. சரிங்களா? அப்படி இருக்கும்போது இதை மட்டும் காட்டி அரசியல் பண்ணும் ஜவாஹிருல்லா அந்த பாலஸ்தீனை சுற்றி என்ன நடக்கிறத பற்றி அவர் கவலையை தெரிவிக்கலையே. ஏன்னா காசாவில் வந்து குழந்தைகள் செத்துருக்காங்க, பெண்கள் செத்துருக்காங்க, முதியோர்கள் செத்துருக்காங்க, மக்கள் அனைவரும் செத்துருக்காங்க. அது வந்து வருந்தக்கூடிய விஷயம்தான், நான் இல்லைன்னே சொல்லலை. இதுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ற ஜவாஹிருல்லா அந்த ரீஜன்ல என்ன நடக்கிறதுன்னு பார்த்தாரா? பக்கத்துல தான் சூடான், ரொம்ப தூரம்லாம் கிடையாது. சரிங்களா? காசா முன்னாடி வந்து எகிப்து வச்சிருந்ததான், எகிப்து பக்கத்து நாடு சூடான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு வரை மட்டும் அங்கே உள்ள இஸ்லாமியர், பெரும்பாலும் இஸ்லாமியர் இஸ்லாமியருக்குள்ளே அடிச்சுக்கிட்டு முப்பது லட்சம் பேர் செத்துறாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இன்ன வரைக்கும் ஏறக்குறைய ரெண்டு லட்சம் பேர் செத்துருக்காங்க. சரிங்களா? அங்கே வந்து சண்டை என்னன்னா, கிறிஸ்டியனுக்கான சவுத் சூடான், முஸ்லீம்கான நார்த் சூடான் பிரிகிறதுல நிறைய பேர் லட்சக்கணக்கில் செத்தான். அப்போ அந்த தார்ஃபோர் ரீஜனில் வந்து பஞ்சம், அங்கே ஆர்மி அடித்து ஒரு ரெண்டு லட்சம் பேர் கொண்டுச்சு. அதில் பெரும்பாலானவங்க முஸ்லீம் தான். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் எஸ்ஏஎஃப்னு சொல்லக்கூடிய சுடானிஸ் ஆர்ம்டு ஃபோர்ஸஸுக்கும் ஆர்எஸ்எஃப்னு சொல்லக்கூடிய ரேபிட் சப்போர்ட் ஃபோர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்தியாவில் வந்து ஆர்மின்னு இருக்குது. ஆர்மின்னாக்கா அது எல்லாம் நேவி, ஏர்ஃபோர்ஸ் எல்லாம் சேர்ந்தது.
மற்றும் உள் உள்துறை அமைச்சகத்துக்கு கீழே இயங்கக்கூடிய ரிசர்வ்டு போலீஸ், சரிங்களா? அந்த ரிசர்வ்டு போலீஸ் மாதிரியான ஒரு அமைப்பு தான் வந்து அங்கே ஆர்எஸ்எஃப். அப்போ இது ரெண்டுக்கும் சண்டை நடந்து ஏறக்குறைய ரெண்டு லட்சம் பேர் செத்தது. இதில் சண்டையில் வந்து துப்பாக்கி சூடுபட்டு செ- செத்தது ஒரு லட்சம் பேர்னா, ஒரு லட்சம் பேருக்கு மேலே அங்கே வந்து குழந்தைகள் வந்து பட்னியால் செத்துருக்காங்க. கடந்த பதினாறு மாசமா ஆம், அந்த தார்பூர் ரீசனில் ரீஜனில் உள்ள அந்த கேம்பு, அகதிகள் கேம்புக்கு எந்த சாப்பாடு எந்த உதவியுமே கொடுக்கப்படலை. தண்ணி முத கொண்டு போக மாட்டேங்குது, சரிங்களா? இதை கண்டித்து போராட்டம் பண்ணல. ஏமன் ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து கலவரம் நடக்குது, சரிங்களா? அதில் வந்து ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு மூணு லட்சத்தி எழுபதாயிரம் பேர் செத்திருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து இதெல்லாம் இண்டிபெண்ட்டாக வெரிஃபை பண்ண முடியல. அங்கெல்லாம் வந்து ப்ராப்பரான கவர்மெண்ட்டே கிடையாது. இருந்தாலும் யுனைடெட் நேஷன் சொல்கிறத நம்ம எடுத்துக்குவோம். ஒரு எஸ்டிமேட் ஃபிகர் தான், இதில் கொஞ்சம் கூட குறைச்சி கூட இருக்கலாம், சரிங்களா? இந்த மூணு லட்சத்தி எழுபதாயிரம் பேரில் அறுபது சதவீதம் வந்து குழந்தைகள் சொல்கிறாங்க, பெண்களும் குழந்தைகளும் சொல்கிறாங்க. எப்படி செத்தாங்கன்னா பசி, காலரா, மருந்து இல்லாமல் வைத்தியம் பார்க்க முடியாமல் செத்துருக்காங்க. சவுதி அரேபியாவுக்கு பக்கத்து நாடு, இந்த உலகத்திலே வந்து சன்னி இஸ்லாமோட கே வந்து தலைமையகம்னு சொல்லக்கூடிய மெக்காவுக்கு பக்கத்தில் உள்ள நாடு. மூணு லட்சத்தி எழுபதாயிரம் பேர். அங்கே யாரு? சன்னி முஸ்லீம், சியா முஸ்லீம், ஹூத்தி, அந்த ஹாடியா ஹாடாவா அவங்களுக்குள்ள அடிச்சுக்கிட்டு சாகுறாங்க. இன்னமும் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, இன்னமும் செத்துக்கிட்டு இருக்காங்க, இன்னமும் மக்கள் உணவு இல்லாமல் சாகுறாங்க. சிரியா ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்கும் அபிஷியலாகவே அவங்க வந்து ஏழு லட்சம் பேர் செத்துருக்கதா சொல்கிறாங்க. யாரு? முஸ்லீமும் வேற யாரும் அடிச்சுக்கிட்டானா? இல்லை, சன்னி முஸ்லீம், சியா முஸ்லீம், அல்லா வீட்டுங்கிறாங்க, இது குர்திஷுங்கிறாங்க, ஏதோ ருஜாலு ஏதோ ஒன்று சொல்கிறாங்க. எல்லாருமே இஸ்லாம் தான், அல்லாவை கும்பிட்றவங்க தான், சரிங்களா? ஏழு லட்சம் பேர்னா அதில் எத்தனை பேர் பெண்கள், எத்தனை பேர் குழந்தைகள் அதெல்லாம் இருக்காங்க. இன்னமும் அங்கே எல்லாருக்கும் வந்து உணவு இருக்கா? இல்லை, சரிங்களா? நான் சொன்னது எல்லாமே இஸ்ரேலை சுற்றி இருக்கிற நாடுகள் தான். பக்கத்தில் ஒரு ரெண்டு நாடு தள்ளி, நாலு நாடு தள்ளி. அப்புறம் உங்களுக்கு தெரியும், லிபியா. லிபியா பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று காலகட்டத்தில் ஆரம்பித்தது. முகமர் கடாஃபி ஒரு நல்ல மனுஷன் கிடையாது. பட் ஆனால் இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்கு அவரே தலைவலாங்கிற மாதிரி இருக்கு. சைஃபுல் இஸ்லாம் நல்ல மனுஷனா? கண்டிப்பாக கிடையாது. சைஃபால் சைஃபுல் முஸ்லிம் இஸ்லாமோட வந்து வெளிநாட்டு செயல்பாடுகளை நான் வெளிநாட்டுல இருந்தே பார்த்தேன், கிடையாது. ஆனால் அங்கே ஒரு நிர்வாகம் இருந்துச்சு, மக்கள் இந்த அளவுக்கு துயரப்படலை, சரிங்களா?
ஈராக்கு உங்களுக்கு தெரியும், தெரியாதல்ல. ஈராக்கும் லிபியாவும் வந்து மனிதர்களுக்கு எதிரான கொடூரமான ஆயுதங்களை வந்து உற்பத்தி பண்ணுவதா சொல்லி தான் வந்து அமெரிக்கா ரெண்டு நாட்டிலையும் போய் அடித்தான். ரெண்டு நாட்டிலுமே அப்படி ஒன்றும் இல்லை. ஆனால் நார்த்து கொரியா நான் வச்சிருக்கேன்டா, அணு ஆயுதம் வச்சிருக்கிறேன், ஆனால் உன் உன் நாட்டில் கொண்டாந்து போகிற அளவுக்கு என்கிட்ட ஏவுகணையும் இருக்குது அப்படிலாம் சொல்லிக்கிட்டான். அவன் கிட்டே போக மாட்டேங்கிறான். சரிங்களா? இந்த சூழ்நிலையில் நம்ம ஜவாஹிருல்லா வந்து இஸ்ரேல் பிரச்சனை, அது ஒரு பெரிய டாபிக் நம்ம பேசுவோம். சரிங்களா? இஸ்ரேலில் வந்து இஸ்லாம் சா இஸ்லாமியர்கள் சாவுறாங்க. ஏன்னா மாற்று மதத்தினரனால ஒரு எண்பதாயிரம் ஒரு லட்சம் பேர் வச்சு பெரிய நம்பர் தான், நான் இல்லைன்னு சொல்ல, குறைச்சி மதிப்பிடலை. அந்த உயிர்கள் வந்து அந்த உயிர்களும் விலை மதிப்பற்றது தான், அதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஜவாஹிருல்லா ஒரு யூதன் யூதனால் இஸ்லாமிய அடிக்கப்பட்டா அதை பெருசுப்படுத்துகிற ஜவாஹிருல்லா முஸ்லீமும் முஸ்லீமும் அடிச்சுக்கிட்டே வந்து சுடான்ல வந்து ஒரு ஒரு முப்பத்தஞ்சு லட்சம் பேர் செத்துருப்பான் கடந்த ஒரு எழுபத்தஞ்சு எழுபது வருஷத்துல. அதுக்கு தீர்வு காண போகல. ஏமன்ல ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து ஒரு மூன்றரை லட்சம் பேர் செத்துருக்கான். அதுல வந்து ஒரு ரெண்டரை லட்சம் பேர்கிட்ட ஏறக்குறைய ரெண்டரை லட்சம் பேர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து பட்னியில செத்துருக்கான். அவனுக்கு சாப்பாடு கொடுக்க துப்பு கிடையாது. அவனும் முஸ்லீம் தான். அவன் முஸ்லீமால் முஸ்லீம் கொல்லப்படுறான். முஸ்லீம் நிர்வாகங்களால் முஸ்லீம்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள். சரிங்களா? சிரியாவில் அதே தான். சிரியாவில் வந்து கிறிஸ்டியனுங்கிறதெல்லாம் ரொம்ப மைனாரிட்டி. யூதர்கள் கொஞ்சம் இருக்கிறாங்க. அதெல்லாம் ஒரு அதெல்லாம் வந்து டீப்லி நெக்லிஜிபிள். சரிங்களா? ஆனால் முஸ்லீம்கள் முஸ்லீம்களா அடிச்சுக்கிட்டு ஏழு லட்சம் பேர் செத்துறாங்க. அதுக்கு ஜவாஹர்லாம் எந்த கண்டனம் இல்லை. பொதுவாக வந்து இந்த மனிதநேய மக்கள் கட்சின்னு மனிதநேயத்தை கட்சியோட பேர்லேயே வச்சிருக்க ஜவாஹர்லா இந்த ஒரு சென்சிட்டிவான விஷயத்தை கூட தமிழ்நாட்டில் நியூஸ் பேப்பர் கவர் பண்ணணுங்கிறதுக்காக கூட கூத்தாடிகளை கூட்டிகிட்டு போனாதான் பண்ண முடியும்னு நம்புறாப்புல. வெக்கக்கேடான விஷயம். சரிங்களா? சத்யராஜுக்கும் பிரகாஷ்ராஜுக்கும் என்ன தெரியும்? உலக அரசியல் தெரியுமா? மனிதநேயத்தை பற்றி தெரியுமா? அவங்க நடிகைங்க, காசுக்காக எப்படி வேணாலும் நடிப்பாங்க. அவங்களோட ஒரிஜினாலிட்டின்னு ஒன்றும் கிடையாது. காசுக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க, எப்படி வேணாலும் நடிப்பாங்க. கூத்தாடிகள் அவ்வளவுதான். அவங்களுக்குன்னு பிரின்சிபல் கிடையாது. சரிங்களா? இப்படி இருக்கும்போது இங்கே உள்ள நம்ம இஸ்லாமிய நண்பர்கள்லாம் வந்து ஜிகாத்து ஜிகாத்து ஜிகாத்துங்கிறான். ஒரு இஸ்லாமியன் வந்து வேறு மதத்துக்காரனா இஸ்லாம் அல்லாத ஒருத்தனுக்கு எதிராக போர் புரிஞ்சா அல்லாஹ் உங்களுக்கு ரிவார்டு கொடுப்பாருன்னா, ஒரு இஸ்லாமியனாலே இன்னொரு இஸ்லாமியன் கொல்லப்படும் போது அப்ப அல்லாஹ் அதுக்கு என்ன பண்ணுவாரு?
உங்களோட ஜிகாத்துங்கிறது மாற்று மதத்துக்கார மேலதான் இருக்கணுமா? ஆஹ் உங்க பிரச்சனை தீர்க்கிறதுக்கெல்லாம் வந்து இப்போ இப்போ எத்தனையோ அரசியல் தலைவர்கள் இருக்கிறார்கள். ஆஹ் நம்ம ஜவஹர்லால் முதற்கொண்டு, ஜவஹர்லால் வந்து ஒரு இஸ்லாமியன் ஒரு இஸ்லாமியனை கொல்றதுக்காக கண்டிச்சு போராடலையே. அப்போ இந்த ஜவஹர்லாவை அல்லாஹ் மன்னிப்பாரா? அதுக்காக ஒரு போராட்டம் பண்ணலையே, அதுக்காக எந்த முயற்சியும் பண்ணலையே, அதுக்கு வந்து ஜவஹர்லாவை வந்து அல்லாஹ் மன்னிப்பாரா? யோசிச்சு பாருங்க. ஒரு பிரச்சனையை வந்து நம்ம வந்து நம்ம இஸ்ரேல் பிரச்சனை வேற இதுல பேசுவோம். இப்படி ஒரு வேகா பண்றது சரி கிடையாது, சரி கிடையாது. பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் பிரச்சனை. இப்ப மோடி வந்து இஸ்ரேல் கூட உறவுல வச்சிருக்காரு. ஆமா, அவங்க அயன்டோம் சப்ளை பண்றாங்க, நமக்கு இந்தியாவோட பாதுகாப்புக்கு வெப்பன்ஸ் கொடுக்குறாங்க. யாரு கூட சண்டை போட? பாகிஸ்தான் கூட சண்டை போட. சரி, பாகிஸ்தான் இஸ்லாமிய நாடு, நம்ம ஒரு மெஜாரிட்டியா ஹிந்து நாடுங்கிறதுனால அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம ஃபாரின் பாலிசி அப்படி பண்ண முடியாது. ஏன்னா பலூச்சிஸ்தான்ல இருக்கிறவனும் இஸ்லாமியன் தான். ஆனா வந்து அங்க லாகூரி பஞ்சாப், அத பாகிஸ்தான்ல உள்ள பஞ்சாபிய முஸ்லீம்களுக்கு அவனை ஏத்துக்க முடியல சரிசமமா. கராச்சியில இருக்கிறவனும் முஸ்லீம் தான், அவனை சரிசமமா லாகூர் அந்த பஞ்சாப் முஸ்லீம்களுக்கு எடுத்துக்க ஏத்துக்க முடியல. கைபர் பக்தூனா இருக்கிற பத்தான் அவனை உங்களால சமமா ஏத்துக்க முடியல. அதனாலதான் இப்ப வந்து ஆப்கானிஸ்தான் உங்க கூட சண்டைக்கு வர்றான். சரிங்களா? இஸ்லாம் என்ற ஒரு கடவுள் கொள்கையினாலேயே வந்து மக்களை ஒருங்கிணைக்க முடியாது. மனிதநேயம் என்பது மனிதர்களுக்கானது, மதத்துக்கானது கிடையாது. நீங்க மனிதநேயத்தை வந்து மதத்தின் வழியா வந்து அப்ரோச் பண்றீங்க. அதாவது இஸ்லாம் இஸ்லாமியனுக்கு பாதிப்பை தான் இஸ்லாமியனுக்கு தான் வந்து உணர முடியுதுன்னா, ஒரு மனிதன் அவனோட மதத்தை பார்த்து தான் உங்களோட மனிதநேயத்தை செயல்படுத்த முடியுமா? இது தவறான சிந்தனை. இந்தியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் உறவுங்கிறது நேரு காலத்திலேருந்தே இருக்கு. பென்குரியனுக்கும் நேருக்கும் மிலிட்ரி அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சு. ராஜீவ்காந்திக்கும் சைமன் பெரஸுக்கும் மிலிட்ரி அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சு. இன்னைக்கு மோடிக்கும் நேத்தன்யாவுக்கும் மிலிட்ரி அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. இது லாங் டேர்மா உள்ளதான். இந்தியாவோட ஃபாரின் பாலிசி ஆரம்பத்திலேருந்து இன்ன வரை மாறல, இன்ன வரை மாறல. சரிங்களா? பாலஸ்தீனியா, அதாவது அங்க உள்ள அரபுகளுக்கு அரபிகளுக்கு தனிநாடு வேணும், யூதர்களுக்கு தனி நாடு வேணுங்கிறது இந்தியாவோட பொசிஷன் என்னைக்குமே மாறல. ஆனா இந்தியா இதை வந்து கமாண்ட் பண்ணி தீர்த்து வைக்கிற இடத்துல இல்லை. இன்னமுனே நீங்க புரிஞ்சுக்கங்க, அங்க இருக்கிறது எல்லாமே ஒரே இன மக்கள், மூணுமே அபிராமிக் ரிலிஜன் தான். முதன் முதலில் யூத மதம் தோன்றியது அங்க, எல்லாம் யூதனா இருந்தான். பின்னாடி இயேசு வந்தாரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. அவர் போய் இரநூறு வருஷத்துக்கு அப்புறம் அவரை கொஞ்ச காலம் வந்து சீக்ரெட் சொசைட்டியா இருந்தவங்க. அப்புறம் கிறிஸ்டியானிட்டின்னு ஒரு மதம் வந்துச்சு. அதுக்காக அப்புறம் வந்து ஆஹ் ஏழாம் நூற்றாண்டுல வந்து இஸ்லாம்னு ஒரு மதம் வந்துச்சு. அப்ப அங்க வந்து யூதனா இருந்தவன் தான் கிறிஸ்டியனா மாறி இருக்கான். இது ரெண்டுமா இருந்தவன் தான் இஸ்லாமா மாறி இருக்கான். நீங்க எல்லாம் ஒரே இனம்தான். இதுல என்ன உங்களுக்கு அவங்களுக்குள்ள என்ன மாற்று இருக்கு? நபி சொன்னாரு, நான் முஸ்லீமுக்கெல்லாம் வந்து ஜசியா போட்டு நீ உயிரோட இருக்கணும்னா வரி கட்டு, இல்லைன்னா உன் தலையை எடுத்துருவேன்னு. ஸோ பிரச்சனை அங்கே அப்பையிலேருந்து உள்ளதுதான். ரோமன்ஸ் வந்து இயேசுவை கொன்னதுனால தானே பிரச்சனை ஆனிச்சு. நம்ம ஹோலி வாரெல்லாம் நடந்திருக்கு. முதலாம் உலக உலகப்போர் முடிவு வரை வந்து பாலஸ்தீன் வந்து துருக்கிக்கு கீழே தானே இருந்துச்சு, ஓட்டமான் எம்பையர்ஸ்க்கு கீழே தானே இருந்துச்சு. அதுக்கு பின்னாடி அவங்க வந்து பிரிட்டிஷ் காலனி ஆகுறாங்க பாலஸ்தீன். பாலஸ்தீன் பிரிட்டிஷோட வெளியுறவுத்துறை அமைச்சர் ஒரு உறுதி கொடுக்குறார், பால்ஃபர், இங்கே வந்து திரும்பி வந்து ஜூபிஷை மைக்ரேட் பண்ணணும் அப்படின்னு. அவனா கப்பல் ஏறி வந்துட்டான். அன்னைக்கு வந்து அரபிக்களுக்கு வந்து வந்த யூதர்களை வந்து வரவேற்க வரவேற்த்தாங்க. அப்புறம் சின்ன சின்ன பிரச்சனை இருந்துச்சு, அப்படியே எல்லையை பிடிக்க ஆரம்பிச்சான். வரலாற்று ரீதியா ஆபிரகாம் ரிலிஜனுங்கிறது எல்லாம் ஒரு தாய் பிள்ளைங்க தானே. இன்னைக்கு ஒருத்தனுக்கு ஒருத்தன் மதத்தையும் அவன் அவன் கடவுளையும் காப்பாத்துறதுக்காக கொண்டுகிட்டு இருக்காங்க. மனிதநேயங்கிறது மதத்தை கடந்தது, இது மனிதர்களுக்கானது. இன்னைக்கு சீமான் போன்றவர்கள்லாம் உயிர்மை நேயத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. வள்ளலார் வள்ளலார் அதான் சொல்றாங்க, ஜீவகாருண்யம்லாம் வந்து ஏற்கனவே பேசிட்டாங்க. அப்படிங்கும்போது வள்ளலார்லாம் மதம்லாம் கிடையாது, அவர்லாம் கடவுள்லாம் கிடையாது, மக்களுக்கான வந்து கொள்கைகளை வகுத்து கொடுத்தவர். சரிங்களா? ஜவஹர்லால் வந்து நீங்க வந்து மனிதநேயத்துக்காக போராடணும், இல்லை மத நேயத்துக்காக போராடணும்னா பாலஸ்தீனை விட அங்க அதிகமா கொல்லப்படுறவங்க முஸ்லீம்களால் முஸ்லீம்கள் முஸ்லீம்களாலே கொல்லப்படுறாங்க. அதுக்கு குரல் கொடுக்காம ஒரு மாற்று மதத்துக்காரன் நம்ம மதத்துக்காரனை கொன்னா மட்டும் உங்களால அரசியல் பண்ண எளிமையா இருக்கு. வெட்கப்பட வேண்டிய விஷயம். நன்றி.